ஜி கே மணியும். இல்லைன்னா நான் சொல்லணும்னா காட்டில் வாயிற கைத புலி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. மிகப்பெரிய ஒரு மோசமானது. அதாவது நரி கூட சில நேரத்தில் நல்லது செய்யும், ஆனால் இந்த கைத புலிலாம் நல்லதே செய்யாது. காட்டில் எதுக்குமே எந்த மிருகத்துக்கும் நல்லது செய்யாது.
அவங்க ஐயாவோட இருக்காங்களாண்ணா?
யார்?
அவங்க ஐயாவோட தானே இருக்காங்க.
அதான் அவருடைய வயது முதிர்வு காரணம்.
அவருடைய வயது முதிர் காரணமாக அவர் ஒரு இப்போ வயதான பிறகு அவர் ஒரு குழந்தைங்க.
என்ன பேசுனா தெரிய மாட்டேங்குது.
எதுவும் பேச பக்கத்துல இருந்து அவங்க தான் சொல்லி கொடுக்குறாங்க.
அவருடைய குழந்தைய குழந்தைய என்ன சொல்லுமோ அது கேட்கும்.
அதே போல தான் நடந்துக்குது.
நம்ம சாக்லேட்டை மயக்க மருந்து வச்சு குத்தா கூட அந்த குழந்தை சாப்பிட்டு போயிடும். அந்த மாதிரி எங்கள் ஐயாவை மழங்கி வயசாகி மழங்கி இருக்கிற எங்கள் ஐயாவை அவருடைய அவரை பயன்படுத்தி இவங்களுடைய சுயநலத்துக்காக, பச்சையாக சொல்ல போனால் இவங்களுடைய சுயநலத்துக்காக இப்படியாப்பட்ட கோடான கோடி தொண்டருடைய மனசை நோவடிச்சு இவங்க வாழணும்னு நினைக்கிறாங்க. உண்மையாக சொல்கிறேன், எங்களுடைய தொண்டருடைய வைத்தறிச்சல் ஜி கே மணி அருளியும் சும்மா விடாது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி சட்டமன்ற தொகுதியிலேருந்து வந்திருக்கோம். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக
என்ன என்ன நிகழ்வுண்ணே?
அதாவது வந்து அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் இடஒதுக்கீடு, அதாவது சர் சர்வே கணக்கு, சாதிவாரி சர்வே எடுக்க சொல்லி மருத்துவர் ச அன்புமணி த ஐயா எங்களுடைய சின்னையா தலைமையில் வந்து நாங்கள் எல்லோரும் பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்து அனைத்து கட்சி அனை அனைவரும் அனைவருக்கும் அழைப்பு எடுத்து இங்கே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம்.
சாதி வாரி கணக்கெடுப்பு.
ஆனால் இப்போ அனைத்து கட்சிகளுக்கும் கூட்டம் நடத்துறீங்க, எந்த விஷயமா இருந்தாலும் அனைத்து மக்களுக்கும் சொல்றீங்க.
ம்
ஆனால் இப்படி சொல்லக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி ரொம்ப இலகுவா சாதி கட்சிங்கிறாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்றாங்க?
அதாவது புரியாதவங்க புரிய புரிஞ்சவங்களுக்கு சொ அதை புரிய புரியாதவங்களுக்கு சொல்லிடல, புரிஞ்சா மாதிரி நடிக்கிறவங்களுக்கு சொல்ல முடியாது இல்லைங்களா? ஒரு கட்சி இப்போ கூட எங்கள் கட்சியில் ஒரு இரண்டு பேர் இப்போ கட்சியினுடைய ஒரு இதுவில் இது கெடுத்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து எல்லாமே தெரியும், புரியுதுங்களா? ஒரு காட்டுக்கு ஒரு காட்டுக்கு ராஜா சிங்கம் தான். இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அது மாதிரி ஒரே ஒரு தலைவர் அன்புமணி மட்டும்தான். அது எங்கள் பெரிய ஐயா சொல்ல சொல்லி எங்களுடைய அவருடைய வழிகாட்டுதல் படி மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருப்பவர் அன்புமணி ஐயா மட்டும்தான். ஆனால் இந்த சேலம் அருள் அவர்களும் ஜி கே மணி அவர்களும் மிகப்பெரிய, அதாவதுன்னா திமுகவை பற்றி நான் இப்போ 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 இந்த டைமில் நான் குறிப்பிட விரும்புகிறேன். திமுக என்பது வந்து ஒரு குள்ளநரி தந்திரம் பிடிச்ச ஒரு கட்சி அது இல்லைங்களா? ஆனால் இந்த குள்ளநரிகளுக்கு சவால் விடக்கூடிய அவங்க கையிலேருந்து இந்த இந்த குள்ளநரிகளுக்கு குள்ளநரியை விட மோசமான ஒரு ஒரு செயலுடையவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜி கே மணியும். இல்லைன்னா நான் சொல்லணும்னா காட்டில் வாயிற கைத புலி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. மிகப்பெரிய ஒரு மோசமானது. அதாவது நரி கூட சில நேரத்தில் நல்லது செய்யும், ஆனால் இந்த கைத புலிலாம் நல்லதே செய்யாது. காட்டில் எதுக்குமே எந்த மிருகத்துக்கும் நல்லது செய்யாது.
அவங்க ஐயாவோட இருக்காங்களாண்ணா?
யார்?
அவங்க ஐயாவோட தானே இருக்காங்க.
அதான் அவருடைய வயது முதிர்வு காரணம்.
அவருடைய வயது முதிர் காரணமாக அவர் ஒரு இப்போ வயதான பிறகு அவர் ஒரு குழந்தைங்க.
என்ன பேசுனா தெரிய மாட்டேங்குது.
எதுவும் பேச பக்கத்துல இருந்து அவங்க தான் சொல்லி கொடுக்குறாங்க.
அவருடைய குழந்தைய குழந்தைய என்ன சொல்லுமோ அது கேட்கும்.
அதே போல தான் நடந்துக்குது.
நம்ம சாக்லேட்டை மயக்க மருந்து வச்சு குத்தா கூட அந்த குழந்தை சாப்பிட்டு போயிடும். அந்த மாதிரி எங்கள் ஐயாவை மழங்கி வயசாகி மழங்கி இருக்கிற எங்கள் ஐயாவை அவருடைய அவரை பயன்படுத்தி இவங்களுடைய சுயநலத்துக்காக, பச்சையாக சொல்ல போனால் இவங்களுடைய சுயநலத்துக்காக இப்படியாப்பட்ட கோடான கோடி தொண்டருடைய மனசை நோவடிச்சு இவங்க வாழணும்னு நினைக்கிறாங்க. உண்மையாக சொல்கிறேன், எங்களுடைய தொண்டருடைய வைத்தறிச்சல் ஜி கே மணி அருளியும் சும்மா விடாது.
இப்ப இது
காலம் பதில் சொல்லும், காலம் பதில் சொல்லும். இவங்களுடைய திருட்டுத்தனத்திற்கு காலம் கண்டிப்பாக பதில் சொல்லும். அதை நாங்கள் எதிர்பார்த்துருக்கோம். இனியும் இந்த இதே போராட்டத்தை தான் ஐயா அறிவிச்சார். அறிவித்த மேடையில் அருள் அவர்கள் இடஒதுக்கீட்டை பற்றி பேசலை, மருத்துவர் சின்னையா மட்டுமே பேசிட்டு ஒருமையில பேசிட்டு இது நியாயமா, இது அடுக்குமா, இது யாரை கேட்கணும்? ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லி திரு மு க ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சரை பார்த்து நியாயமா எடுக்கலையே, இது அநியாயமே அப்படின்னு ஸ்டாலினை பார்த்து கேட்க துப்பு இல்லை. ஆனா இங்க வந்து மேடையில சின்னையாவை நியாயமா அநியாயம், இது நியாயமா, இது அடுக்குமான்னு சொல்லி இது உள்கட்சி விஷயத்தை மேடையில் பேசிட்டு போற. அப்பயே உன் தரம் தாண்டி போச்சு, நீங்க அப்பயே தெரிஞ்சு போச்சு அவங்களுடைய மு முகத்துல. அப்போ நீ சின்னையாவை டார்கெட் பண்ணி இந்த பாட்டாளி மக்கள் கட்சி அழிக்க நினைக்கிறீங்க. ஆனா இது ஒருபோதும் நடக்காது.
அழியாது, வளரும் கண்டி அழியாது.
இதுக்கு மேல வளரும் மகண்டி வாழை மரம் மாதிரி வெட்ட வெட்ட வளரும் மகண்டி பாட்டாளி மக்கள் கட்சி. ஏன்னா இங்க இருக்கிற கெட்டவங்க மொத்த பேரும் ஜலிக்கப்படுறாங்க, ஜலிக்கப்படுறாங்க. இந்த இந்த பச்சோந்திங்க இப்போ ஒழிஞ்சு போனது நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய சிறப்பாக எங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி செயல்பட்டு மிகப்பெரிய சமூக நீதியை உருவாக்குன்னு இந்த நேரத்தில் உறுதியாக உங்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ராமதாஸ் ஐயா வந்து ஒவ்வொரு பொதுக்குழுவிலையும் சொல்றாரு, முப்பது வருஷம் மேல நம்ம கட்சி நடத்திட்டு இருக்கோம், ஆனா முதல்வர் பதவியை அடைய முடியல, இவ்வளோ அந்நியர்கள் ஆட்சி ஆளுறாங்க, நம்ம அந்நியர்கள் ஆட்சி அமைக்க முடியலன்னு சொல்றாரு.
ம் ஆ ஆமாங்க.
அந்த அந்த விஷயத்தை எப்படி பாக்குறது?
அதாவது அரசியல் அரசியல் என்பது மிகப்பெரிய நீங்கள் எல்லாம் நீங்கள் இந்த இந்த கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக சூழ்ச்சி அரசியல் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சூழ்ச்சி அரசியலை உடைக்க வரவங்களை இந்த திராவிட மாடல் அரசுகள் யார் யாரெல்லாம் சமூக நீதி பேசுகிறாங்களோ அவங்க குரல் வழியை நெருக்குது. சமூக நீதி பேசி வெளியே வந்துட்டா, இந்த சமூக நீதி நிலைநாட்டப்பட்டுட்டா நம்மளால ஆட்சியில் வர முடியாதுன்றதை தெளிவாக திமுக திட்டமிடுறாங்க. அதுதான் உண்மை. இந்த திட்டமிட்டு திட்டமிட்டு திட்டமிடுறவங்களுக்கு சோ சோழ போடுறாங்க பாருங்க. எங்க கட்சியிலே இருக்கிறாங்க. இப்போ சொன்ன இல்லையா ரெண்டு பேர், அருள் ஜி கே மணி, இன்னும் இன்னும் சில ரெண்டு மூணு பேர் இன்னும் சமீப காலத்தில் தெரிவாங்க தெரிவாங்க மறைமுகமாக இருக்காங்க, தெரிவாங்க.
ஜாதி கட்சி
புரியுதுங்களா? சமூக நீதி குரல் வலையை நெரித்தால் சமூகம் எப்படிங்க வெளிப்படும்? இந்த தமிழகம் எப்படி முன்னேறும்? இது
நாம் தமிழர் கட்சியில இருக்க சீமான் அவர்கள் சொல்றாரு, அவரும் வந்து சாதி வாரி கணக்கெடுப்புக்காக அவரும் போராட்ட தொடர்ச்சியா குரல் கொடுக்குறாரு.
ம் ம்
ராமதாஸ் ஐயா அவர்களுடைய வழியில தான் வரேன்னு சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு மேடையிலையும் அதை பதிவிடுறாரு. அவரும் சொல்றாரு என்னன்னா, திமுகவில் ஒரு வன்னியர் நிறுத்துறாங்க அப்படின்னா பாமக ஒரு வன்னியர் நிறுத்தினா திமுக வன்னியருக்கு தான் எல்லாரும் வாக்கு செலுத்துறாங்க, பாமக வன்னியர் நிறுத்தினா வரமாட்டாங்கன்ற ஒரு விஷயம் சொல்றாரு.
ஆ
ஏன் அப்படி நடக்குது, என்ன காரணம்?
பாமக பாமக வன்னீர்
திமுக நிறுத்துற வன்னியர் வெற்றி பெற்றுறாங்க, பாமக வன்னியர் வெற்றி பெறல.
ஆ
ஆனா இங்கதான் எல்லாரும் இருக்கு, ஆனா இங்க வெற்றி பெறல, அது வெற்றி பெறுது. ஏன்?
அதுக்கு அதுக்கு முழுக்க முழுக்க காரணமே இந்த சமூகத்தில் இந்த தமிழக மக்களுடைய சம் தமிழக மக்களுடைய நே தமிழ ம தமிழக மக்களுடைய புரி புரிதல் இல்லாத தன்மை தான். தமிழக மக்கள் புரிதல் இல்லாத தன்மை தான். அதாவது என்னென்னா, இந்த அரசாங்கம் ஏமாத்துற அரசாங்கத்தை எலெக்ஷன் வந்தால் ஏமாற்றி காசு கொடுத்து ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறவங்கள ஜெயிச்சுட்டு போய் அதோட அவங்க வேலையை அவங்க குடும்பத்தை மட்டுமே பார்க்குற அரசை விரும்புகிற இந்த மக்கள் இருக்கிறவர்களையும் இந்த மாதிரி சூழ்நிலை நடக்கும் தான். ஆனால் இனிமேலே அது பலிக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் ஒருபோதும் அது பலிக்காது. இந்த
கடைசியாக ஒன்று, விஜய் அவர்கள் புதுசாக அரசியல் தொடங்கியிருக்காரு.
சரிங்க,
அவர் வந்து ஓப்பன் கேட்டடாக இருக்காரு, யார் வேணா வரலாம் கூட்டணிக்குன்ற மாதிரி அழைப்பு கொடுத்துருக்காரு. பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்தா நல்லா இருக்குமா? அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
எங்கள் இது இதை பற்றி எங்கள் எங்கள் தலைமை சின்னையா தான் முடிவு பண்ணணும். ஆனால் எல்லோரும் ஒ ஒத்துமையாக இருந்து செயல்பட்டால் எங்கள் தொண்டர் நாங்கள் எல்லோரும் இணைஞ்சு செயல்படுவோம், கண்டிப்பாக செயல்படுவோம்.
அவருடைய அரசியல் பற்றி ஏதாவது?
சரி.
நன்றி.
ம்.